ரொபின்ரன் வணக்கம். நம்முடைய வீதிகளில் நிறைய வீதி விபத்துக்கள் நடந்து கொண்டு இருக்குதா?
ஆமாம்.
இந்த வீதி விபத்துக்கள் நடைபெறுவதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் ஃபோன் காய்ச்சி கொண்டு போகிறது பயணம், மற்றது போதைப் பொருள் பாவிச்சுட்டு வாகனம் செலுத்துறது,
ஃபோன் காய்ச்சி கொண்டு போகிறது, வேறு போதைப் பொருள் பாவிச்சுட்டு வாகனம் செலுத்துறது, வேறு
பாதையின் அந்த சட்டத்திட்டங்கள் தெரியாமல் வாகனம் செலுத்துறது,
தெரியாமல அல்லது தெரிந்து கொண்டு ஆட்கள் அப்படி நடந்து கொள்கிறார்களா?
ரெண்டும் நடக்குது.
ரெண்டு நடக்குது. இதை இந்த வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்த வேணும், இல்லாமல் ஆக்க வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஓ,
எப்படி செய்யலாம்? என்ன வகையான திட்டங்களை நாங்கள் மேற்கொண்டால் இந்த வீதி விபத்துக்களை இல்லாமல் ஆக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முறையான சட்டத்திட்டங்களை பேணப்பட வேணும்
முறையான சட்டத்திட்டங்களை பேணப்பட வேணும். அது யார் பேண வேண்டும்?
மக்கள்.
மக்கள். வேறு
லைசன்ஸ், ஹெல்மெட் அதெல்லாம்.
வாகன அனுமதி பத்திரத்தோட வாகனத்தை செலுத்துகிறார்களா என்பதை பார்க்க வேணும். மற்றது ஹெல்மெட் அணிந்து போகிறது, அதாவது மோட்டார் சைக்கிளை பயன்படுத்துகிறவர்கள் ஹெல்மெட் அணிந்து போகிறத உறுதிப்படுத்த வேணும்.
ஹெல்மெட்,
வேறு இது யார் யார் இந்த வீதி விபத்துக்களை தவிர்க்கிறதுக்கு அல்லது இல்லாமல் செய்வதற்கு உதவ முடியும் என்று நினைக்கிறீங்க? முக்கியமாக
போலீஸார், மக்கள்.
போலீஸார், மக்கள். அதாவது போலீஸார் இந்த சட்டத்திட்டங்களை பேணுறதுக்கு அவர்கள் உதவ வேணும். அதே வேளையில் மக்கள் அதை கடைப்பிடிக்க வேணும். மக்கள் கடைப்பிடிக்கிறத போலீஸார் உறுதிப்படுத்த வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
எஸ்,
நல்ல விஷயம். இதை விட நீங்கள் ஏதாவது வீதி விபத்துக்களை பார்த்துருக்குறீங்களா அல்லது வீதி விபத்துக்களால் பாதிக்கப்பட்டவர்களை நீங்கள் கண்டிருக்கிறீங்களா?
வீதி விபத்தை பார்த்துருக்கேன்ப்பா.
பார்த்துருக்குறீங்க. எத்தனை வீதி விபத்துக்களை பார்த்துருக்குறீங்க?
ரெண்டு
ரெண்டு. எப்படியான வீதி விபத்துக்கள்?
பஸ்ஸோட ஒரு ஆட்டோன்னு மோது போகிற மாதிரி.
மோதப்பட்ட நிலையில் என்ன நடந்தது அவருக்கு?
அந்த ஆட்டோ ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கா,
ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு அதில் போனவர்
அதில் போகிற அது ஸ்பாட் அவுட்.
அதிலே இறந்து போயிட்டார்.
ஓ,
அடுத்த இன்சிடெண்ட்
அடுத்தது பைக்கும் காரும்.
பைக்கும் காரும். அங்கே என்ன நடந்தது?
அது பைக்கை கார் வந்து மோதி இடித்து தள்ளி விட்டுட்டு கீழே அவர் அந்த மண்டை ஃப்ராக்சர் ஆகிட்டார்.
என்ன நடந்தது அந்த நபருக்கு? தப்பிட்டாரா?
இல்லை,
சரி, இந்த ரெண்டு வீதி விபத்தையும் பார்த்த வகையில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
வீதியில் போகும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்.
பயமாக இருக்குதா? எப்படி போக வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதை பார்த்த பிறகு? ஒரு ஆள் இறந்து போயிட்டார், ஒரு ஆள் படுகாயம் அடைஞ்சிட்டார், இது ரெண்டையும் பார்த்துருக்குறீங்க. அப்போ நீங்கள் வீதிகளில் போகும்போது எப்படி நடந்து கொள்ள வேணுமென்று உங்களோட மனம் உங்களுக்கு சொல்லுது?
சரியான சட்டத்திட்டத்தை பேணி
பேணி போக வேணும். இப்போ இதை பற்றி நீங்கள் மற்றவர்களோட கதைச்சிருக்கிறீங்களா? உங்களுடைய நண்பர்களோடு வீதிகளில் நாங்கள் போகிற போது கவனமாக போக வேணும், அப்படி கதைக்க இல்லை. ஆனால் அப்படி கதைப்பதன் வழியாக, பகிர்ந்து கொள்வதன் வழியாக நாங்கள் மற்றவர்களையும் இந்த வீதி விபத்துக்களில் அகப்படாமல் பாதுகாக்கலாம். அதே வேளையில் வீதி விபத்துக்கள் நடக்காமலும் நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். நான் நன்றி உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.